ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி ஐப்பசி மாதத்தில் பௌர்ணமி பூஜை எல்லா சிவன் கோயில்கள்லையுமே நல்லா அன்னாபிஷேகமெல்லாம் நடக்கும் எல்லா இடமும். அதே மாதிரி காலையில் எழுந்திரிச்சதும் விளக்கேற்றி சாமி கும்பிட்டு முடிச்சுட்டு குளிச்சுட்டு எல்லா வேலையும் வீட்டில் முடிச்சுட்டு சாப்பாடை முடிச்சுட்டு போயிட்டோம் கோயிலுக்கு. சிவன் கோயிலுக்கு தான். இங்கே வந்து ஒரு எங்கள் ஊருக்கு பக்கத்தில் ஒரு கிராமத்தில் பழங்கால சிவன் கோயில், அங்கே தான் போயாச்சு. போய் சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு உட்காந்துருந்தோம். இப்போ வந்து அலங்காரம் பண்ணுறதுக்கு சாமி அன்னாபிஷேகமெல்லாம் முடிச்சுட்டு சாமியில் சாதத்தை வச்சு நல்லா அலங்காரம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா வந்து காய்கறி எல்லாமே மாலை தனித்தனியாக அவரைக்காய், கொத்தமல்லி இலை, கருவேப்பிலை இலை, பச்சை மிளகாய், கேரட்டு, வெண்டைக்காய் எல்லாத்துலேயும் தனித்தனியாக முள்ளங்கி இந்த மாதிரி எல்லாத்துலேயுமே காயில் தனித்தனியாக மாலையெல்லாம் கட்டி கொண்டு போய் அலங்காரம் பண்ணிகிட்ருக்காங்க. இங்கிட்டு வந்து திருவாசகம் பெண்கள் எல்லாமே திருவாசகம் படிக்கிறது, கோலாட்டம் அடிக்கிறது, இந்த மாதிரி எல்லாம் கூட்டம் எல்லாம் நிறைய ஜாஸ்தியாக இருந்தது. பார்த்துட்டே உட்காந்தாச்சு. என்ன ஒன்று சாமியை வந்து உள்ளே போய் நம்ம சாமி கும்பிட்டுட்டு வீடியோ எடுக்க முடியல, அந்த அளவுக்கு கூட்டம் ஜாஸ்தியாக இருந்தது. சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு அங்கேயே சாப்பாடையும் முடிச்சுட்டு வந்துட்டோம் இன்றைக்கி. அதனால் வீட்டில் சாப்பாடு ரெடி பண்ணலை. சரி ஏதாவது பண்ணலாமே வீட்டில் வந்து அப்படின்ட்டு சும்மா உட்காந்துருக்குன்ட்டு ரவை நிறையா இருந்தது. ரவையை வச்சு ரவா லட்டு பண்ணிடலான்ட்டு எடுத்து வச்சுட்டேன். ஒரு தேங்காயை நல்லா திருகி எடுத்து வச்சாச்சு. ரவை வந்து நான் வந்து வீட்டில் வந்து வறுக்காமல் வச்சுருந்தேன். அதனால் நல்லா வறுத்துக்கிடலான்ட்டு ரவையை ஃபஸ்ட்டு வறுத்துட்டேன். உங்களுக்கு வறுத்த ரவை வச்சுருந்திங்கன்னா கொஞ்சமாக லைட்டாக ஹீட் பண்ணால் போதும். நான் வந்து வறுக்காதனால நல்லா ஓரளவு சூடு பண்ணி நல்லா வறுத்து எடுத்தாச்சு. வறுத்து எடுத்துகிட்டு ஒரு தட்டில் ஆற வச்சுட்டு அதுக்கப்புறமா நல்லா நெய்யை ஊற்றி நல்லா தேங்காய் வந்து அந்த நெய்யிலேயே தேங்காய் வதங்குற வரைக்கும் நல்லா வதக்கி அடைச்சாச்சு. பொன்னிறமாக வர வரைக்கும் வதக்கிட்டு இருக்கோமே. இங்கிட்டு வந்து ஒரு பாத்திரத்தில் ஒரு சின்ன கரண்டியில் வந்து நெய் ஊற்றி முந்திரி பருப்பு போட்டு கிஸ்மிஸ் பழம் போட்டு நல்லா பொன்னிறமாக வர வரைக்கும் வதக்கி எடுத்துக்கலாம். அதோட நெய்யிலேயேவும். இப்போ வந்து தேங்காய் நல்லா வதங்கினதுமே நம்ம அளவான தேங்காய் ஜீனி எவ்வளோ தேவையோ, இனிப்பு நம்ம ரொம்ப சாப்பிடாதவங்க சில பேர் திகட்டுற அளவு சாப்பிடுவாங்க, அந்த அளவுக்கு பார்த்து நம்ம வந்து ஜீனி போட்டுக்கிடலாம். இப்போ தேங்காயோடு நல்லா வதங்கினதும் ஜீனி போட்டு ஓரளவு நல்லா கிளறி வந்ததுக்கப்புறமா இப்போ ரவையும் தட்டியாச்சு. ரவையும் போட்டு நல்லா, ஆனால் சிம்மிலேயே தான் வச்சுருக்கணும். அடுப்பு வந்து நிறையா எரிஞ்சிச்சுன்னா அது வந்து கருகல் வாடை ஒரு மாதிரி அடிக்கும். சிம்லேயே வச்சு மெதுவாக நம்ம கிளறி விட்டுக்கிட்டே இருந்தோம்னா நல்லாயிருக்கும். இப்போ இது வந்து முந்திரி பருப்பும் பாதாம் பருப்பும் போட்டு அதையுமேவும் இந்த ரவையோட கொட்டிக்கிடலாம். நெய் வந்து கொஞ்சம் கூட கொஞ்சம் இருந்ததுன்னா நல்லாயிருக்கும். அதனால் நெய் போட்டு ரொம்ப வச்சாச்சு. இப்போ அதோட தட்டி வச்சுட்டு சூடோடையே நம்ம வந்து உருண்டை பிடிக்கணும். அதனால் கொஞ்சமாக பால் காய்ச்சி பாலை வந்து வடிகட்டி வச்சுக்கிடலாம். ஆடையாக இருந்ததுன்னா தர தரையாக ஒரு மாதிரி நல்லா இருக்காது. பாலையும் நல்லா காய்ச்சி வச்சுட்டேன், டம்ளரில் வடிகட்டி வச்சுட்டு. இப்போ வந்து அந்த சூட்டோடு நம்ம வந்து உருண்டை பிடிக்கிறதுக்கு, ஏன்னா கொஞ்சம் சூடாக இருக்கும், பொத்தி பொத்தி எடுத்துடலாம். அது லைட், அதனால தான் கொஞ்சம் பால் லைட் லைட்டாக ஊற்றி ஊற்றி வச்சோம்னா அந்த ஜீனிக்கும் அந்த பால் ஹீட்டுக்கும் அப்படியே இலக்கம் கொடுக்கும். நம்ம உருட்டி எடுத்துடலாம். ஆற விட்டுட்டோம்னா அது திரும்ப உருண்டை பிடிக்க வராது. அதனால் உருட்டி உருட்டி எடுத்தாச்சு. இப்போ நல்லா ரவா லட்டு ரெடி ஆயிடுச்சு. இந்த அளவுக்கு வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பாய்.